இங்கே ஒரு மீட்டிங்காக வந்திருக்கோம்.
களியை கொதிச்சு சாப்பிடும்போது இன்னும் சுவையா ருசியா இருக்கும்.
இந்த மீட்டிங் எப்படின்னா, சுய தொழில் பண்ணுறதுக்காக 5000 கொடுத்தோன்னா நம்மளுக்கு 15,000 ரூபாய் தருவாங்க.
அது மாதிரிதான் நாம வந்து 5000 முன்பணம் கட்டி நமக்காக வந்து அரசாங்கம் வந்து உதவித்தொகை கொடுக்கறது என்னைக்கு கிடைக்குது.
அது ஒரு வருஷத்தில் கொடுத்துருவாங்க.
அதை நாங்க வந்து திருவள்ளூர் மாவட்ட நுகர்வோர் அமைப்புன்னு ஒன்று ஏற்படுத்தி
நம்மளுக்கு வந்து அது வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக லேடிஸ்க்கு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அது இந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கேன். பாருங்கள், எல்லாரும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க.
அதன் மூலமா எல்லா ஜனங்களுக்கும் வந்து ஏழை ஜனங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுட்டு வரோம்.
இது கிறிஸ்துவ மூலமாக, கிறிஸ்துவ சபை மூலமாக தராங்க.
வீடு நாங்கள் முத்தவருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அரசாங்கத்துக்கு பணம் வாங்கிதான், எங்க பணத்தை இல்லை.
இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்.
இதுக்கெல்லாம் உதவி செய்யுது யாருன்னா கர்த்தர் இயேசு தான் நமக்கு உதவி செய்யறாரு. இப்ப கிறிஸ்துவ பெண்கள் இந்த பணத்தை வாங்குறோம்னா அவரால் தான், அவருடைய கிருபையினால தான் நம்ம வாங்குறோம் இல்லையா?
எல்லாமே கிறிஸ்டின் கிடையாது, இந்துஸும் இதில் இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க.
அந்த பணத்தை வாங்கி வீணடிக்காம ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும். அதை செய்யறீங்கன்னு எனக்கு தெரியும்.
சொல்கிறாங்க பாருங்க.
ஒரு புடவை வியாபாரம், இட்லி சீர்கடை, அப்புறம் வந்து பூ வியாபாரம், கீரை காய்கறி வியாபாரம் ஏதாவது செஞ்சு அது மூலமா மேன்மை அடையணுன்றதுக்காக தான் இந்த பணத்தை வந்து வாங்குறது கஷ்டப்பட்டு. ஆனா எல்லாரும் வந்து ஒரே இடத்துல இருந்து ஃபார்ம் கொடுத்துட்டு ஒரு முறை காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அமைதியா இருக்கீங்க. ஆனா அந்த காசு தன்னை தேடி வருது இல்லைங்களா? வருதுங்களா இல்லைங்களா?
கண்டிப்பாக வருது.
எத்தனை வாட்டி அலையிறீங்க இதுக்காக? 4-5 முறை அலைஞ்சிருக்கீங்களா? இல்ல இல்லைங்களா? சொல்லுங்களா கொஞ்சம் சத்தமான. அப்போ வந்து நம்மளை தேடி வர காசை நம்ம வந்து பயன்படுத்தணும். நல்ல வகையில பயன்படுத்தி ஒரு தொழிலை ஆரம்பிச்சு அந்த தொழில் மூலமா அந்த தொழில் அபிவிருத்தி ஆகிறதுக்கு தான் அவன் வருடாந்த ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த பணத்தை கொடுக்குறாங்க. இது கொடுத்து என்ன ஆக போகுதுன்னு நம்ம நினைக்க கூடாது. 10 ரூபாய் கிடைச்சாலும் கண்ணுல ஒத்திப்போம் இல்லைங்களா? 10 ரூபாய் கீழே விட்டுட்டு கவனம் போயிடுவோமா? போவோமா போக மாட்டோமா?
நம்ம சர்ச்சில் ரேட்டு தான் எப்பவுமே.
அந்த 10 ரூபாய் எங்க விழுந்ததோ ஐயோ தேடி எடுக்கணும்னு ஒருத்தரமா விழுந்தா கூட தேடி எடுக்கலாம்.
எங்க கொடுப்பாங்க? ஆட்டோல ஏறிட்டாங்க எல்லாம்.
அதனால இந்த பணத்தை ஒரு சிறு தொழில முதலீடு செய்யுங்க. முதலீடு செஞ்சு வாழ்வாதாரம் மேம்படைய, தன்னுடைய பிள்ளைங்க பட்டினி பட்டினியுமா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக.